இந்த வெயிலுக்கு ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கள், கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
அதான் சொல்கிறேனே, பாசிப்பயிரை இன்றைக்கி ஊற வச்சு அடுத்த நாள் வந்து ஒரு வெள்ளை துணியில் வந்து கட்டி வச்சிடணும். கட்டி வச்சுட்டு முளைச்சிரும். முளைச்ச விட்டு அதை எடுத்து அடுத்த நாள் வந்து எடுத்து அதை ஒரு பவுலில் போட்டு அது குடமிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் நறுக்கி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு பெசரி சாப்பிட்டோம்னா இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த இதாக அதுக்கு பேர் என்ன என்னமோ சொல்லுவாங்க, சேலட்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான்.
மிளகுத்தூள். இப்போ செட்டு தோசைக்கான வடகறி தான் செய்ய போகிறோம். 150 கிராம் கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு 4 வரமிளகாவும் 1 ஸ்பூன் சோம்பும் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பும் போட்டு இதை அரைக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இதை கெட்டியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு உதுத்தும் செய்யலாம். இல்லைன்னா எண்ணெயில் பொரிச்சும் இந்த வடகறியை செய்யலாம்.
சொல்லுங்கள்.
இப்போ இப்படி அரைச்சதை இப்படி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சும் செய்யலாம். எண்ணெய் கம்மியாக செலவாகும். எண்ணெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. எண்ணெய் பரவாயில்ல நிறைய யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க எண்ணெயில் வடை மாதிரி பொரிச்சிட்டு அந்த வடகறியில் போட்டுக்கலாம். இப்போ இந்த இப்படி உருட்டி வச்சாச்சு. இது வேகட்டும். வெந்ததும் நம்ம இதை தாளித்து அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். கரெக்டு தான். இப்போ 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கரம் மசாலா பொடி வீட்டில் பொரிச்சது அதை பொடிச்சது அதை போட்டுக்கிறேன். 4 வெங்காயம் நறுக்குனது அதை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இப்படி வதங்கிடணும் நல்லா. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். 150 கிராம் கடலைப்பருப்புக்கு இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு. இப்போ 2 வெங்காயம், 3 தக்காளி, 1 ஸ்பூன் உப்பும் போட்டு வதக்கிக்கிறோம். 150 கிராம் கடலைப்பருப்பு மிக்சியில் போட்டு அரைச்சி உருண்டையாக உருட்டி வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கணும். இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வைக்கணும். மசாலா வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். போடுங்க. இப்போ இதை உதுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த குழம்புல சேர்த்துடணும். இந்த கொதிக்கிற குழம்புல இதை சேர்க்க போகிறோம். இப்போ கொத்தமல்லியை கட் பண்ணி எண்ணெய் பிரிஞ்ச உடனே இறக்கிற வேண்டிதான். சுவையான வடகறி ரெடி. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். Welcome to Sri Lakshmi channel. நாம் செட்டு தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 ஆளாக்கு பச்சரிசி, 2 ஆளாக்கு புழுங்கல் அரிசியும் போட்டு தனியாக ஊற வச்சிடணும். உளுந்து வந்து 250 கிராம் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். இப்போ இந்த அரிசியை தனியாகவும் உளுந்தை தனியாகவும் அரைச்சி நம்ம வந்து கலக்கி வச்சிடணும். ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து அரைச்சிடணும். இதை 4 மணி நேரம் புளிக்க வச்சா போதும். 4 மணி நேரம் ஊற வச்சாலும் போதுமானது. ஊற வச்ச அரிசி, உளுந்து, வெந்தயம், பச்சரிசி எல்லாத்தையும் அரைச்சி கரைச்சி உப்பு போட்டு கரைச்சி 4 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் இந்த மாவு, இது செட் தோசைக்கான மாவு. இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம செட் தோசையாக ஊற்றலாம். கலக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு இதை கலக்கிட்டு ஊற்றுனா செட் தோசை. மாவு இப்படி இருக்கணும். உங்களுக்கு கெட்டியாக இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட கெட்டியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மூடி போட்டு சுட வேண்டியதுதான். அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு இப்படி ஊற்றிடணும். செட்டு தோசை ஒரு கரண்டி ஊற்றினாலே போதும். கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிடணும்.
மூடிக்கவா?
இப்போ மூடி வச்சிடணும். இப்போ செட்டு தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. செட்டு தோசை வடகறி. இப்போ செட்டு தோசையும் வடகறியும் ரெடியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.